ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யலாமா? ஏன்னா இது வந்து அரசியல் சட்ட திருத்த மசோதாங்கிறனால தாக்கல் செய்யணுமா செய்யக்கூடாதான்னு பார்லிமெண்ட்லேயே வந்து ஓட்டுக்கள் எடுப்பாங்க. அதில் வந்து நீங்கள் மசோதாவை தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தி அறுபத்தெட்டு பேர் வந்து சொல்லிட்டாங்க அதிகமாக. மீதி நூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் தான் கம்மியாக வந்து வேணாம் அகைன்ஸ்டாக சொன்னாங்க. அதனால் அதை அந்த பார்லிமெண்ட் கமிட்டியில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் ம அரசு சட்ட திருத்த மசோதா வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன ஏதுங்கிறத கம்மிங் டேஸில் தெரியும். இந்த பக்கம் அதே அரசியல், நம்ம இது வந்து நம்மளுடைய இந்திய அரசியல், உள்நாட்டு அரசியல். நம்மளுடைய தமிழகத்தில் என்னன்னா, ராமதாஸ் ஐயா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கடவுள் வந்து என்கிட்ட வரம் கே வரம் ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டால் நான் கடவுள்கிட்ட என்ன வரம் கேட்பேன்னா, ஒரு சொட்டு மது கூட இல்லாத தமிழகம் வேணும்னு மொத வரம் கேட்பாராம். ரெண்டாவது வரம் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட கடலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு வரம் கேட்பாராம். மூணாவதாக வந்து இந்த கஞ்சா விற்பனையே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது மூணாவது வரம் கேட்பாராம். அதுக்கு நம்மளுடைய டவுட் தனபால் நக்கல் மைண்ட் வந்து பதிலுக்கு வந்து என்ன சொல்லியிருக்குதுன்னா, இதுக்கு நீங்கள் பதில் ஒரே ஒரு முறை என் தலைமையில் ஆட்சியை மட்டும் கொடுத்துருங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கலாமே, அதுக்கு எதுக்கு சுற்றி வளைச்சி வந்து மது தண்ணி அது கஞ்சா கஞ்சான்னுக்கிட்டுன்னு கிண்டல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பட் உங்களுக்கு ஒரு தனி ஆட்சி வேணும் இந்த இதுனா, ஏன்னா இந்த பக்கம் அந்த போஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நம்மளுடைய தினகரன் ஐயா வந்து bjp கூட்டணிக்கு அதிமுக வந்துருங்க இபிஎஸ் ஐயா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. நீங்கள் எவ்வளோதான் கத்துனாலும் கதறினாலும் அந்த பக்கம் வந்து ராமதாஸ் வந்து எனக்கு அந்த வரம் வேணும் இந்த வரம்னு கேட்டாலும் dmk வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. டிஎம்கேவை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் பீட் பண்ணணும்னா உங்கள் எல்லாருடைய ஒற்றுமை தான் முக்கியம். நாம் தமிழர் கட்சியுடைய seeman ஐயாவாக இருக்கட்டும், தவெகவுடைய விஜய் ஐயாவாக இருக்கட்டும், பாமகவுடைய ராமதாஸ் ஐயாவாக இருக்கட்டும், நீங்கள் தேமுதிகவாக இருக்கட்டும், ஈவன் விசிகே இப்போ அவங்க கூட தான் இருக்காங்க, இப்போ கூட பிரிஞ்சு வரலாம், அவங்களா இருக்கட்டும், ஆதவ அர்ஜுனாவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேல இருக்கிற சசிகலாவாக இருக்கட்டும், தினகரனாக இருக்கட்டும், இபிஎஸ் ஐயா இருக்கட்டும், ஓபிஎஸ், நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான், ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் அவங்கள பீட் பண்ண முடியும். இந்த இடத்துல உங்களுடைய ஈகோ எல்லாத்தையும் தூக்கி வச்சிடணும். நம்ம தவெக விஜய் அவர்கள் ஆனால் முதல்வராக தாங்க ஆவேன், அரசு இதில் வந்து அதிகாரங்களில் பங்கு கொடுக்க முடியும், ஆனால் நான் தான் முதல்வர் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா முடியாதுங்க ராஜா. முதல்ல அரசியல் தலைவர்கள், இதில் அனுபவம் உள்ள தலைவர்களுக்கு வந்து நீங்கள் கூட்டணியில் போயிட்டு அவங்களுக்கு முதன்மை பண்ணி அவங்கள நிறுத்தி பொறுமையாக படிப்படியாக வாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி நான் யாரு கூடயும் கூட்டணியாக வைக்க மாட்டேன்னு நீங்கள் ஒத்த காலில் நின்றுட்டு இருந்தீங்கன்னு நினச்சிக்கோங்க. ஆல்ரெடி எல்லா நிர்வாகிகளும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடியிறப்ப நாலு பர்சன்டேஜ் ஓட்டை மட்டும் வாங்கிட்டு நீங்கள் மட்டும் தனியாக அங்கே நின்றுட்டு இருக்கணும். ஸோ கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. போய் சட்டசபைக்குள்ள மொதல் உள்ளே போங்க. உள்ளே போனால் தாங்க அங்கே போயிட்டு நம்மளுடைய கொள்கைகள் எல்லாத்தையும் வந்து சொல்ல முடியும், ஃப்யூச்சரில் வந்து நம்ம தலைமையை வந்து ஏற்க முடியும். So be unity and try பண்ணுங்க, பீட் பண்ண. அந்த சைடில் அதே மாதிரி பலமாக இருக்கிற திமுகவும் அவங்களால முடிஞ்ச எல்லா நன்மைகள் செய்கிறதோ என்ன அவங்களுடைய குறிக்கோள்களோ திட்டங்களோ அது சொல்லி அவங்களும் ஜெயிக்க தான் ஃபைட் பண்ணுவாங்க. பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் சட்ட திருத்த மசோதாவுக்கு பக்கத்திலே வந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. அந்த கார்ட்டூனில் வந்து இப்போ தான் வந்து ஹேமந்த் சோரன் அவர் வந்து சிறைக்குள்ள ஆறு மாதம் இருந்துட்டு வெளியில் வந்தோடனே முதல்வர் ஆயிட்டாரு. அதனால் அடுத்து இப்போ தான் சிறையிலேருந்து வெளியில் வந்திருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவாலும் முதல்வர் ஆயிடுவார் அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அப்போ நமக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆச்சு. அப்போ நம்ம விஜய் ஐயா இல்லாட்டி seeman ஐயா தூக்கி ஒரு ஆறு மாதம் உள்ளே வைங்கப்பா, சிறையிலேருந்து வெளியில் வந்த உடனே அவங்கள முதல்வர் ஆக்கிடலாம் அப்படின்னு யோசிச்சா அந்த இடத்துல லாஜிக் அடியாகுது. இப்போ இந்த ஹேமந்த் சோரனாக இருக்கட்டும் இல்லாட்டி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி முதல்வராக இருந்தவங்க. ஆல்ரெடி முதல்வராக இருந்து இப்போ பதவியில் இல்லாமல் இருக்கிறவங்கள தான் இந்த மணி லாண்ட்ரிங் ஏதாவது கேஸில் வந்து தூக்கி உள்ளே போட்டு ஆறு மாதம் வச்சு வெளியில் அமிச்சா அடுத்த முறை உடனே முதல்வர் ஆவாங்க. அந்த லாஜிக் படி பார்த்தா விஜய் seeman வந்து இந்த இதில் வந்து எலிஜிபிளே கிடையாது. இபிஎஸ் ஐயாவும் ஓபிஎஸ் ஐயாவும் தான் இந்த இதில் வந்து இந்த கேட்டகரியில் எலிஜிபிள் ஆகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யாரையா தூக்கி முதல்ல உள்ள ஒரு ஆறு மாதம் வைங்கப்பா, அங்கே கொஞ்சம் ஆறு மாதம் புத்தகங்கள் எழுதுங்க, அப்புறமா வெளியில் வாங்க, உங்களுக்கு ஈஸியாக முதல்வர் ஆக்கிடுவாங்க. இந்த லாஜிக் படி இப்படி ஒரு இதில் மூட நம்பிக்கை இருந்துச்சுன்னா. ம்.